இந்த பூமி பந்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களின் சரித்திரம் சறுக்கலாக சாதிமயமாக சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த கால அரசனும் அந்தணன் அறம் கேட்டு அது அவர்கள் விதிவசம் என்று அப்படியே விட்டுவிட்டான். அடுத்து வந்தவர்களும் அதிகாரம் பெற்றுக்கொண்டு அநியாயம் தெரிந்திருந்தும் அதிக நீதி வேண்டும் என்று ஆதிக்க வர்க்கத்திற்கு அடிபணிந்து ஆண்டு விட்டு அகன்று விட்டனர். புறக்கணிக்கப்பட்ட மக்கள் ஓரணியில் பயணிக்காமல் வேறு வேறு சாதியாக, வேற்றுமைகள் எரியும் ஜோதியாக, ஒற்றுமையை மறந்து அரசியல் புற்றில் விழுந்து அவர்களுக்குள் பற்றில்லாமல் மாற்றப்பட்டனர். அவர்கள் தேடி போனால் நீதிக்கு பதிலாக தீர்ப்பு வந்தது. விடையை கேட்டால் பதிலை சொன்னால் என்ன செய்வது? வயலுக்கு தண்ணீர் கேட்டால் வரும் மழை என்று அரசு மேலே கையை காட்டுது.